பகவான் கிருஷ்ணர் சுண்டு விரலால் கோவர்த்தன மலையை தூக்கிய கதை உங்களுக்கு தெரியுமா? கிருஷ்ணர் கோகுலத்திலிருந்து பிரிந்து பிருந்தாவனத்தில் கிராம மக்களுடன் வசிக்கும் பொழுது அங்கு மக்கள் ஆண்டுதோறும் இந்திர தேவனை வழிபட்டால் அவர்களுக்கு ஆண்டுதோறும் நல்ல மழை கிடைக்கும், வயல்கள் விளைச்சல் கொடுக்கும் என்று அவர்கள் நம்பினர். ஒரு நாள் கிராம மக்களிடம் கிருஷ்ணர் ஒரு கேள்வி கேட்டார். ஏன் நீங்கள் இந்திரனை கொண்டாடுகிறீர்கள்? நமக்கு உணவளிப்பது கோவர்தன மலையும் நம் மாடுகளும் நிலமும் அல்லவா? அதனை கொண்டாடலாமே. அவரது பகுத்தறிவான வார்த்தைகளை கேட்டு கிராம மக்கள் இந்திர வழிபாட்டை நிறுத்தி கோவர்தன மலையின் மகத்துவத்தை கொண்டாட தொடங்கினர். இதனால் இந்திரன் தன் வழிபாட்டை இழந்ததற்கு கோபமடைந்து பிருந்தாவன மக்கள் மீது கடும் மழையை கொட்டினான். இடியும் மின்னலும் தொடர்ந்து பல நாட்களாக மழை பெய்தது. மக்கள் தஞ்சம் தேடி ஓடினர். கிருஷ்ணர் தனது பக்தர்களை காப்பாற்ற ஒரே ஒரு விரலால் கோவர்த்தன மலையையே தூக்கினார். அனைவரும் மலையின் கீழ் சென்று பாதுகாப்பாக இருந்தனர். 7 நாட்கள் தொடர்ந்து மழை பெய்த போதும் மலையின் கீழ் இருந்தவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. 7 நாட்களுக்கு பிறகு இந்திரன் உண்மையை புரிந்து கொண்டான். கிருஷ்ணர் சாதாரண மனிதன் அல்ல, நாராயணன் அவதாரம் என்பதைக் கண்டு அவன் கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்டான். கிருஷ்ணர் புன்னகையுடன், தெய்வம் என்றால் கருணை வேண்டும், அச்சுறுத்தல் அல்ல என்று சொன்னார். அதன் பிறகு கோவர்தன பூஜை பிருந்தாவனில் ஒரு முக்கிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது.